வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளில் பல நபர்கள் ஆட்டோ ஓட்டுநர்களாக இருப்பீங்க, பஸ் ஓட்டுவீங்க, லாரி ஓட்டுவீங்க, சில பேர் கம்பெனிலலாம் வேலை செய்வீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்காக நிறைய பேர் இந்த பான்பராக்கு, அதுக்கப்புறமா ஹான்ஸு, அந்த மாதிரி நம்ம உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சில பொருட்களை நீங்கள் இந்த பல் இடுக்குகளிலேயோ அல்லது உதட்டின் கீழே வச்சுருப்பீங்க. அதனால் நம்மளுக்கு நல்லதான நூறு சதவீதம் கெட்டது தான். அந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் அந்த ஆன்ஸு இந்த மாதிரி புகையிலெல்லாம் வைக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் நம்ம அந்த பற்களினுடைய ஈறு வழியாக உள்ளே சென்று கேன்சர் அப்படின்ற ஒரு வியாதியை வர வைக்குது. நிறையா நபர்கள் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சினிமா தேட்டர்லாம் போனீங்கன்னா அதனுடைய விளைவு என்ன அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருப்பாங்க. அதனால் காசை கொடுத்து நம்ம உடம்புக்கு நாமளே கெடுதல் வாங்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரியான பழக்கங்கள் இருந்தால் தவிர்த்துடுங்க. அந்த மாதிரி தூக்கம் வர டைமாக உங்களுக்கு இருந்துச்சு நான் வண்டி ஓட்டும் போது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு சாக்லேட்டு, ஒரு மிட்டாய், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பயன்படுத்துங்க. அது உங்கள் உடலுக்கு நல்லது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ ஆட்ஸில் எம்டி சார் அவர்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி தலைப்பை பார்த்துருப்பீங்க. எதுக்காக எம்டி சாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஆந்திரா ஆகிய மாவட்டங்களில் புயல் காரணமாக மக்கள் ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்காங்க. கரண்ட் இல்லாத சூழல் இருக்குது. அவங்களுக்கு myv three adsலேருந்து வரக்கூடிய அந்த வருமானம் பாதிக்கப்பட்டு இருக்குது. அதனால் அவங்க ஒரு சின்ன அஞ்சு நிமிஷம் கிடைச்சா கூட அதில் ஒரு வீடியோ பார்த்து ஒரே ஒரு கேப்சா அடித்தா போதும், myv three adsல அவங்களுக்கு உண்டான அந்த மொத்த தொகையும் வர மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்காக myv three adsல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் நமது எம்டி சார் அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த myv three ads பற்றி குறை சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாரும் இந்த மாதிரியான வீடியோக்களை கண்டிப்பாக பார்க்கணும். அதே மாதிரி நமது நிறுவனம் பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், புத்தாண்டு இப்படி எந்த ஒரு அரசாங்க விடுமுறைக்கும் தாண்டி ஒரு நாள் கூட லீவு விட்டது கிடையாது. இனிமேல் லீவு விட போகிறதும் கிடையாது. மற்ற நபர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான பண்டிகை காலங்களை செலவு செஞ்சு தான் அந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. ஆனால் myv three adsல இருக்கக்கூடிய உறுப்பினர்களாகிய நாம் myv three adsல வருமானம் வாங்கிக்கிட்டு அந்த பண்டிகையை கொண்டாடலாம். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் பேசியிருந்தார், அசோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர். நிறுவனத்தை பற்றி தெரியாத ஒரு கெட்ட அவதூறான செய்தி அவர் பரப்பும் பொழுது அதை எல்லாத்துக்கும் அனுப்புகிறீங்க. டவுன்லைன் அப்ளைனுக்கு அனுப்புகிறீங்க, அந்த அப்ளைன் அவங்களுடைய அப்ளைனுக்கு அனுப்புகிறீங்க. அந்த மாதிரி ஒரு உண்மை இல்லாத செய்தியை பல நபர்களுக்கு அனுப்பி அதை பிரபலம் அடைய செய்கிற நீங்கள், நான் எல்லாருமே myv three ads M D அவர்கள் இப்படி ஒரு நல்ல செய்தியை கொடுத்துருக்காரு. புயல், மழை, வெள்ளம் பாதிப்பு எது வந்தாலும் உறுப்பினர்களுக்கு உண்டான வருமானம் வரதால எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தியை எல்லா நண்பர்களுக்கும் அனுப்பி, எங்களுடைய நிறுவனம் இந்த மாதிரி ஒரு உன்னதமான நிறுவனம், மக்கள் கஷ்டப்படும் நிலையில் முன்னாடி வந்து நிற்கும், கை கொடுக்கும், வருமானம் கொடுக்கும் அப்படின்ற செய்தியை எல்லாத்துக்கும் நீங்கள் தெரியப்படுத்தணும். அதுதான் நிறுவனத்துக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு கடமையை, நன்றியும் கூட. நிறுவனம் இப்படி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பார்த்தா பாருங்கள், பார்க்கலன்னா போங்க, வீடியோ பார்த்து கேப்சர் அடித்தா அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் நமது நிறுவனம் அப்படி கிடையாது. ஏன்னா இது மக்கள் நிறுவனம். சென்னையை சேர்ந்த நாலு மாவட்ட மக்கள் கஷ்டப்படும் அந்த நிலையில் அவங்களுக்கு கூட அந்த பின்கோடு பேஸில் கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஃபுல் அமௌண்ட் வர மாதிரி. ஆனால் எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காங்கன்னா myv three ads அங்கே தான் நிற்கிது. அதனால் இந்த குறை சொல்லக்கூடிய நபர்கள், myv three ads இன்னும் சந்தேகமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற நபர்கள், ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, நான் ஜாயின் பண்ண என் படத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரியான வீடியோலாம் பாருங்கள். உங்களுக்குள்ளாரையும் உங்களுடைய நம்பிக்கையை வரவழைங்க. அப்போ தான் நீங்களும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உண்மையிலே இந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஆந்திரா இந்த நான்கு மாவட்ட மக்களும் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு நாலஞ்சு நாளாக பார்க்காம இருந்தோம், பட் இந்த மாதிரி ஒரே கேப்சரில் வர்றது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட மக்கள் உண்மையிலே எம்டி சாருக்கு ரெண்டு டைமு நன்றி சொல்லலாம், ஏன் நூறு டைமு கூட சொல்லலாம். ஆன்லைன் ஜாப்பில் ஒரு நிரந்தரமான வருமானம் கிடைக்குமா, அவங்களுடைய முகங்கள் நமக்கு தெரியுமா, இந்த மாதிரியான ஆஃபர்லாம் கொடுப்பாங்களா அப்படின்ற கேள்விகளுக்கு மத்தியில் நம்ம myv three ads மக்களுடைய மனதில் ஒரு படி மேலே ஏறி நின்றுட்டுருக்கு. எம்டி சார் வந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுத்துருக்கார். மக்கள் எங்கே கஷ்டப்பட்டாலே myv three ads அவங்கள கைவிடவே விடாது அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்காரு. அதனால் எல்லாரும் myv three ads நம்பி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால். எனக்கு நம்பிக்கை இல்லை சார், நம்பிக்கை வரும் வரை ஓஎம் பிஎம்மில் ட்ராவல் பண்ணுங்கள். அதில் எஸ்ஜி ஒன் டூ த்ரீ அப்படின்னு பன்னெண்டு லெவல் வரைக்கும் வருமானம் வாங்குவதற்குண்டான அனைத்து செயல் திட்டங்களும் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எப்போ உங்களுக்கு நம்பிக்கை வருதோ அப்போ உங்களுக்கு விருப்பம் போல் எந்த பிளான் தேவையோ அந்த பிளானை நீங்கள் தாராளமாக அப்டேட் பண்ணலாம். ஸோ இன்றைய காலகட்டங்களில் myv three ads இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய வாழ்க்கையும் உண்மையிலே நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்குது. சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவுலேருந்து, ஒரு காய்கறி விற்கிறவங்களிருந்து, ஒரு மீன் பிடிக்கிறவங்களிருந்து, மரம் ஏறி இந்த தேங்காய் இறக்குவாங்க, கல் இறக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியுடைய நபர்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறி அதில் சில நபர்கள் myv three ads டைரக்டராக கூட மாறி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அடித்தட்டு மக்கள் கீழ்நிலையில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு உயர்ந்த வாழ்வை இன்றைக்கு myv three ads கொடுத்துருக்குது அப்படின்னா உண்மையிலே அதில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் நம்ம ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். நம்ம கமிட்மெண்ட்டுக்கு இணையாக ஒரு வருமானம் அப்படின்னா அது myv three ads. அடுத்த மாதம் நான் வந்து பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், myv three ads amount போட்டால் வருமா? தாராளமாக வரும்.
காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வருமா? தாராளமாக வரும். வாடகை கொடுக்கணும், வருமா? தாராளமாக வரும். எந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணி எந்த தேதியில் நீங்கள் அமௌண்ட் போடுறீங்களோ அது அடுத்த வீக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஆன்லைன் அப்படின்னாவே பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவாங்க. சரியான நேரத்தில் பணம் வராது. ஆட்களை ரெஃபர் பண்ணால் கீழே இருக்கிறவன் நம்மளை வந்து கேட்பான், கம்பெனி திடீர்னு க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா. அதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்ச கம்பெனி நமது myv three ads. இது வரைக்கும் ஜாயின் பண்ண நாள்லேருந்து, கம்பெனி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் யாருக்காச்சும் ஒரு நபர்களுக்கு இந்த மாதிரி எனக்கு பணம் வரல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஒரு சில நபர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அக்கௌண்ட் நம்பரை வச்சு கூட தப்பாக போட்டிருப்பாங்க. மற்ற சரியாக போட்ட எந்த நபர்களுக்கும் அமௌண்ட் வராமல் இருக்காது. என்றும் என்றும் மக்கள் நிறுவனம் myv three ads அப்படின்றத எல்லா மக்களும் மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை M D sir அவர்களுக்கு உறுப்பினர்கள் சார்பாக we three தோழமைகள் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை we three தோழமைகளை டெலிகிராம் சேனலில் myv three ads application பற்றிய நேரடி கலந்தாய்வு ஏழு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் நடைபெறுது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க கலந்து உங்களுடைய சந்தேகத்தை தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads update.